வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற அந்த பகுதியிலிருந்து நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் ரொம்ப ஆவலோடு இருக்கிறது தெரியுது. அதனுடைய தொடக்கமாக தொல் தமிழர் என்கிற தலைப்பிலான காணொலியை இப்போ நாம் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வரலாற்றையும் தமிழகத்தினுடைய பண்பாட்டையும் தெரிஞ்சுக்கிறது மூலமாக நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. முதல்ல நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் வந்து வாழ்ந்தாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எப்படி படிப்படியாக முன்னேறினாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது மூலமாக நாம் ஒரே நாளில் பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்ற எண்ணத்தை நம்ம முதல்ல விட்டுட்டு படிப்படியாக முன்னேறதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோருடைய அந்த வளர்ச்சி அப்படின்றது அபரிவிதமாக இருந்ததான்னா இல்லை, படிப்படியாக ரொம்ப மெதுவாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறைகள் மிக வேகமாக வளர்ந்து வர்றதை முன்னேற்றம் அடைதை நம்ம பார்க்குறோம். இது மூலமாக நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய வரலாற்றையும் பண்பாட்டையும் கொண்டு சேர்க்கறது மூலமாக இன்னும் மேம்பட்ட மிக வேகமான வளர்ச்சி அடையக்கூடிய சமூகத்தை நாம் விரைவாகவே கொண்டு வரலாம் அப்படின்றதுக்கான நீங்களும் தெரிஞ்சுங்க, மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். நம்முடைய இந்த தமிழக வரலாற்றை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல இதுக்கு என்னெல்லாம் சான்றுகளை எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ சான்றுகள் அப்படின்னும் போது அந்த காலத்தில் நம்முடைய அரசர்கள்லாம் வந்து பயன்படுத்தின கல்வெட்டுக்கள், செப்பேடுகள், ஓலைச்சுவடிகள், அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுக்கு வந்து அப்புறம் திரும்ப அவங்களுடைய வெளிநாடுகளுக்கு போன பலருடைய அந்த வெளிநாட்டார் குறிப்புகள், இந்தியாவை ஆட்சி பண்ண பலருடைய ஆவணங்கள், இது போல் பல குறிப்புகளை வச்சுக்கிட்டு பல ஆதாரங்களை வச்சுக்கிட்டு நம்ம தமிழக வரலாற்றை ஓரளவு வந்து கணிச்சு சொல்லலாம். நூறு சதவீதம் முடியாது, ஆனாலும் ஓரளவு நம்ம கணிச்சு சொல்லலாம். இந்த ஆதாரங்கள்லாம் வச்சுக்கிட்டு நம்முடைய தமிழக வரலாற்றை எப்படி நம்முடைய ஆய்வாளர்கள்லாம் பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொல் தொல் பழங்காலம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், அதுக்கு இன்னொரு பேரும் சொல்கிறாங்க. அப்புறம் வரலாறு தொடங்குகிற காலம், சங்க காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், பாண்டியர் காலம், நாயக்கர் காலம், ஐரோப்பியர் காலம், இந்த இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம், இப்படிலாம் வந்து பல வகையாக வந்து நம்முடைய தமிழக வரலாற்றை பிரிக்கிறாங்க. இப்போ இந்த தமிழக வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கான அடிப்படை ஆதாரங்களை நம்ம சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்களில் இந்த ஓலைச்சுவடிகள், செப்பேடுகள்லாம் வந்து பல இடங்களில் நமக்கு கிடச்சிருக்கு. குறிப்பாக வந்து கீழடி, ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு இந்த மாதிரி இடங்களில் நடத்தப்பட்ட பல அகழ்வாய்வுகள், அதை மண்ணை தோண்டி பார்க்கும்போது அதில் கிடைச்ச அந்த புதை பொருட்களை வச்சுக்கிட்டு முக்கியமாக நம்முடைய தமிழகத்தில் எப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் நடந்தது, அதாவது நாகரிக பண்பாடு அது சார்ந்த மாற்றங்கள்லாம் நடந்தது, எப்படி வந்து நம்முடைய தமிழர்கள் முன்னேற்றம் அடைஞ்சாங்க, ஒவ்வொரு அடுத்தடுத்த வளர்ச்சி எப்படி அடைஞ்சாங்கன்றதை நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். சரி, அந்த வகையில் முதல்ல வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை நம்ம பார்த்துடலாம். அதாவது தொல் தமிழருடைய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன வரலாற்றுக்கு முற்பட்ட காலம்? கிமு கிபின்ட்டு ஒரு வரையறுக்கப்பட்ட வரலாறு உருவான காலகட்டத்துக்கு முன்னாடி, அதாவது நிறைய ஆதாரங்கள்லாம் கிடைக்காத காலகட்டம்னு வச்சுங்களேன். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் எப்படி இந்த மனிதனம் தோன்றியது, தமிழர்கள் எப்படி தோன்றினாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துடலாம். முத முதல்ல உலகம் எப்படி தோன்றியது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த இடத்துல முக்கியமானதாக அமையிறதுனால சுருக்கமாக அதை நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு காலகட்டத்தில் சூரியன்லேருந்து பிரிஞ்ச, அதாவது உடஞ்சி செதறின பகுதிகள்லாம் வந்து இந்த அண்ட வெளியில், இந்த பிரபஞ்சத்தில் சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு. அந்த சுழண்டு கொண்டே இருந்ததுனால எல்லாம் உருண்டை வடிவத்தில் வந்து நம்ம குறிப்பாக அதை நம்ம சொல்கிறது உருண்டையாக பார்க்குறதுக்கு வந்து வட்டமாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வட்ட வடிவத்தில் ஒவ்வொரு அந்த துகள்களாக உருண்டு வருது. அப்படிப்பட்ட அந்த துகள்களில் ஒன்று தான் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமி. இது போல் நிலா, புதன், வியாழன், செவ்வாய் இந்த மாதிரி பல கோள்கள் வந்து அந்த காலத்துலேருந்தே உருவாகியிருக்கு. அப்படிப்பட்ட அந்த கோள்களில் மனித இனம் வாழ்வதற்கான அடிப்படை ஆதாரங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒன்றாக இந்த பூமி இருந்திருக்கு. என்ன முக்கியமாக தேவைன்னா நமக்கு காற்று தண்ணியெல்லாம் வேணும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த பூமியில் வந்து ஆதி காலத்துலேருந்தே தோன்றியிருக்கு. முத முதல்ல பார்த்திங்கன்னா அந்த பூமி சுழல ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வளிமண்டலத்திலிருந்து தண்ணீர் நமக்கு கிடச்சிருக்கு. அந்த தண்ணீர் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதி முழுக்க, நம்ம பூமி முழுக்க வந்து தண்ணீர் நிரப்பியிருக்கு. அதற்கு பிறகு வெடித்து சதறின போது சூரியன்லேருந்து வெடித்து சதறிச்சு இல்லையா, அதிலிருந்த வாயுக்கள்லாம் அந்த பூமிக்குள்ளே இருந்திருக்கு. அது வெளியே வர முயற்சி பண்ணும்போது அந்த வாயுக்களும் தண்ணியும் சேர்ந்து நிறைய ரசாயன அறிவியல் ரீதியான நிறைய மாற்றங்கள்லாம் நிகழ்ந்து அதுக்கப்புறம் எரிமலைகளாக வெடித்து சதறி இருக்குது. அப்படி வெடித்து சதறினது தான் வந்து மலைகளாக மாறி இருக்குது. அதில் ஏற்பட்ட ரசாயன மாற்றங்கள்னால அங்கே தேங்கின அந்த தண்ணியில் உயிரினங்கள் தோன்ற ஆரம்பிச்சதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரே நாளில் நடந்துடல, பல கோடி ஆண்டுகள் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தனுடைய விளைவாகத்தான் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நிறைய மலைகள் தோன்றியிருக்கு, நிலங்கள் தோன்றியிருக்கு. அதற்கு பிறகு பாறை இடுக்குகள்லேருந்து ஒரு செல் தாவரங்கள் தோன்றியிருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு செல் உயிரி தோன்றி அப்புறம் பல செல் உயிரியாக, நாமெல்லாம் பார்த்திங்கன்னா பல செல் உயிரி பல செல் உயிரிகளாக ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சியிலும் மாற்றம் அடைஞ்சு இந்த மனித இனம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருக்கு அப்படின்றத அறிவியல் ரீதியாக நம்ம பார்க்குறோம். முதல் முதல்ல உருவான அந்த நிலப்பகுதிக்கு என்ன பேர் தெரியுமா? அதற்கு நம்முடைய அறிவியல் ஆய்வாளர்கள்லாம் என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா பங்கையா அப்படின்ற பேர் வைக்கிறாங்க. அது வந்து ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய பெயர். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வந்து அது உச்சரிப்பு இருக்கும். பங்கேயா, பங்கையா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது முதல் முதல்ல தோன்ற நிலப்பரப்பு ஒரே நிலப்பரப்பாக இருந்திருக்கு. இன்றைக்கி இருக்கிற மாதிரி சீனா ஒரு பக்கமும், தென் தென்னாப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, எகிப்து, இந்த மாதிரிலாம் தனித்தனியாக தனித்தனியெல்லாம் கிடையாது. எல்லாமே ஒரே நிலப்பரப்பாக இருந்திருக்கு. அந்த நிலப்பரப்பு பேர் பங்கையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஒன்றா இருந்த பங்கையா அப்படின்ற ஒரே நிலப்பரப்பு ரெண்டாக உடஞ்சி லாராஷியா அல்லது லோரேஷியான்னு கூட சொல்லுவாங்க. இந்த லோரேஷியாவும் கோண்டுவானா அப்படின்ற பகுதியாகவும் ரெண்டு ரெண்டு கண்டங்களாக உடஞ்சதுன்னு சொல்லுவாங்க. ஒன்று வடக்கு நிலப்பரப்பு, இன்னொன்று தெற்கு நிலப்பரப்புன்னு சொல்லுவாங்க. நார்த் போல், சவுத் போல். அந்த மாதிரி லோரேஷியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வடக்கு பகுதி இருக்கு இல்லையா, அந்த வடக்கு பகுதியில் பார்த்திங்கன்னா அதிகமாக உயிரினங்கள்லாம் வந்து தோன்றவில்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ எங்கே உயிரினங்கள் தோன்றியது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா கோண்டுவானான்னு சொல்லக்கூடிய பகுதியில் தான் உயிரினங்கள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோண்டுவானா பகுதி பார்த்திங்க அப்படின்னா இதுவும் பல மாற்றங்களை வந்து அடைஞ்சிருக்கு. அதாவது முத முதல்ல அந்த லோரேஷியாவோட இருந்த ஒட்டி இருந்த அந்த சமயத்தில் இருந்த மாதிரியே வந்து கிடையாது. பின்னாடி வந்து பால்டிகா அப்படின்ற ஒன்றோடு அந்த வடபகுதி லோரேஷியா மோதினதுனால கோண்டுவானான்ற அந்த தெற்கு பகுதி தெற்கு அட்லாண்டிக் நோக்கி அப்படியே நகருது, அதாவது தென்துருவம் நோக்கி நகருது. இதனால் என்ன ஆகுது, பல நாடுகள் இன்னும் ரொம்ப நெருக்கமாக ஒட்டிக்குது. அப்படி என்னென்ன நாடுகள்லாம் ஒட்டி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய ஆப்பிரிக்கா, தென் America, Australia, New Zealand, Indonesia, Philippines, அதே மாதிரி பால்கன் தீபகற்பம், துருக்கி, ஈரான், மத்திய கிழக்கு நாடுகள், அது மட்டும் இல்லாமல் நம்முடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியா. இதுக்கு அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பழந்தமிழ்நாடுன்னு ஒரு பேர் இருந்திருக்கு. ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்தியான்ற பேர்லாம் கிடையாது. அன்றைக்கு இருந்த வந்து பழந்தமிழ்நாடுன்ற பேரில் தான் இந்தியா வந்து அழைக்கப்பட்டிருக்கு. இப்படி இப்போ நான் சொன்ன அத்தனை நாடுகளும் ஒரே நிலப்பரப்பாக இருக்குது. எவ்வளோ ஆச்சரியமான செய்தி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போனோம்னா வந்து அதுக்கு விமான போக்குவரத்துக்கு, அதே மாதிரி தரை வழி போக்குவரத்துக்கு, அதுக்கு வந்து கடவு சீட்டு வாங்கணும், இன்னும் நிறைய வழிமுறைகள்லாம் வந்து கொடுத்து ரொம்ப சிரமப்படுத்திட்டாங்க. நம்ம யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொன்னாலும் கூட ரொம்ப எளிமையாக ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போக முடியல. ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருந்திருக்கு. அதாவது நம்ம ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போகிற மாதிரி மிக அருகிலேயே இந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் ஒரே இடத்துல இருந்திருக்கு அப்படின்றது உண்மையிலே வந்து ஒரு அதிசயமான செய்தி. ஏன்னா நம்ம கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. ஆனால் அதுதான் வந்து உண்மையாக இருந்திருக்கு. இந்த பகுதியில் தான் நம்ம கோண்டுவனா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரி, இந்த கோண்டுவனா அப்படின்ற பகுதி பார்த்திங்கன்னா யார் இந்த மாதிரி பேர் வச்சது, வித்தியாசமான ஒரு பேர் யார் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியா நாட்டை சார்ந்த ஒரு நிலவியல் வல்லுநரான எட்வர்ட் சூயஸ் அப்படின்றவர் தான் இந்த இந்தியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த இந்த பெரிய நிலப்பகுதியை பெரிய கண்டமாக கருதி அதுக்கு கோண்டுவனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் பேர் வச்சிருக்கார். இந்த கோண்டுவனா அப்படின்ற நிலப்பரப்பு, பெரு நிலப்பரப்பு இருந்த காலகட்டத்தில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இமயமலை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம உலகிலேயே மிக உயர்ந்த மலை, மிகப்பெரிய சிகரத்தை உடைய மலையாக நம்ம வந்து இமயமலையை சொல்கிறோம். இந்தியாவினுடைய மிக அழகான பகுதியாகவும் இமயமலை வந்து பார்க்கப்படுது. ஆனாலும் கூட ஒரு காலகட்டத்தில், அதாவது கோண்டுவனா அப்படின்ற பெருநிலப்பகுதியாக இருந்த காலகட்டத்தில் இமயமலை அப்படின்ற ஒன்று உருவாகவே இல்லை அப்படின்றாங்க. அதற்கு பிறகு நடந்த நிலவியல் மாற்றங்களால் தான் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இமயமலையை உருவானது அப்படின்றாங்க. இது போல் பல மாற்றங்கள் உலகத்தில் வந்து அன்றைக்கி வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு. அதற்கு அடுத்த கட்ட நிலையாகத்தான் வந்து நம்ம உயிரினங்களுடைய தோற்றத்தை பார்க்குறோம். இந்த உயிரினங்கள் எங்கு தோன்றியது அப்படின்னா வந்து இந்த கோண்டுவனா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்னும் பல பகுதிகளாக உடையுது. அப்படி உடைஞ்ச பகுதிகளில் ஒன்று தான் வந்து குமரிக்கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த குமரிக்கண்டம்ன்றதும் வந்து ரொம்ப சின்ன நிலப்பகுதியெல்லாம் கிடையாது. அதுலேயுமே வந்து நிறைய நாடுகள்லாம் வந்து இருந்திருக்கு. அப்படிப்பட்ட அந்த பெருநிலப்பரப்பிலிருந்து பிரிந்த இன்னொரு அந்த ஓரளவு பெருசாக இருந்த அந்த நிலப்பரப்பு பார்த்திங்க அப்படின்னா அதை லெமூரியா கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த லெமூரியா கண்டம் தான் முத முதல்ல உயிரினங்கள் தோன்றிய நிலப்பகுதி அப்படின்றது அறிவியல் ரீதியாக பலரும் சொல்லக்கூடியதாக இருக்குது. ஆய்வாளர்களும் வந்து அதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, ஏன் அந்த லெமூரியா அப்படின்ற பேர் வந்து அந்த கண்டத்துக்கு வந்தது, இல்லை அதுக்கு வேறு ஏதாவது பேர் இருக்கா அப்படின்னு தான் பார்த்துடலாம். லெமூரியா என்கிற இந்த கண்டத்திற்கு பெயர் வ இந்த பேர் வரத்துக்கு முக்கியமான காரணமாக சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா லெமூர் அப்படின்ற ஒரு பாலூட்டி விலங்கு, அதாவது குரங்கின விலங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு உயிரினமும் வந்து பலகட்ட வளர்ச்சிக்கு பிறகு தான் வந்து அடுத்தடுத்த உயிரினமாக மாறுதுன்னு சொல்கிறாங்க, அதை பரிணாம வளர்ச்சியில். அப்படி ஒரு குரங்கினம் அப்படின்ற அந்த நிலையை அடைஞ்ச காலகட்டத்தில் அதில் வந்து பல பிரிவுகள் வருது. அதில் ஒன்று தான் வந்து லெமூர் அப்படின்ற குரங்கினம். அப்படி லெமூர் என்கிற ஒரு பாலூட்டி அந்த குரங்கினம் உயிரினம் வந்து அதிகமாக இருந்த நிலப்பகுதி அப்படின்றனால இந்த பகுதிக்கு, இந்த கண்டத்திற்கு லெமூரியா கண்டம்னு பேர் வச்சதாக சொல்கிறாங்க. ஆனால் தமிழறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பழந்தமிழ் நாட்டில் குமரி அப்படின்ற ஒரு தாவரம் வந்து அதிகமாக விளைஞ்சிருந்தது. அதாவது சோற்று கற்றாழைன்னு சொல்லுவாங்க. அந்த குமரி என்கிற அந்த தாவரம் அதிகமாக வளர்ந்த பகுதின்றதுனால அதற்கு குமரி கண்டம் அப்படின்னு பேர் வந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லாமல்
அங்கே இருந்த மிகப்பெரிய மலைப்பகுதிக்கு, மலை தொடருக்கு குமரி மலைன்னு பேர் வச்சாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அங்கே ஓடிய ஆறுக்கு கூட வந்து குமரி ஆறு அப்படின்னு சொல்லி பேரிட்டு அழைச்சிருக்காங்க. இப்படி அந்த குமரி அப்படின்றது நம்முடைய அந்த மிகப்பெரிய அந்த நிலப்பகுதிக்கு, அந்த கண்டத்திற்கு பெயராகவே மாறிதுன்னு சொல்கிறாங்க. இதில் லெமூரியா கண்டம்னாலும் குமரி கண்டம்னாலும் ரெண்டுமே வந்து ஒரு நிலப்பகுதியை சொல்லக்கூடியது. அதன் அதற்கான பெயர் காரணங்களை தான் வந்து வெவ்வேறாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலப்பகுதியில் தான் உயிரினங்கள் தோன்றுதான் சொல்கிறாங்க. எப்படி இங்கே மட்டும் உயிரினங்கள் தோன்றியது அப்படின்னா, ஒரு உயிர் தோன்றுவதற்கு சரியான தட்பவெப்ப நிலை வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான தட்பவெப்ப நிலை இருக்கக்கூடிய நிலப்பகுதியாக அந்த குமரி கண்டம் இருந்திருக்கு. அதனால் உயிர்கள் தோன்றியதுன்னு சொல்கிறாங்க. அந்த குமரி கண்டத்துடைய ஒரு பகுதி தான் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தமிழகம். நம்ம சுற்றி பார்த்தோம்னா தெரியும், தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய பல பகுதிகள்லையுமே வந்து ஒரு சீரான தட்பவெப்ப நிலையை நம்ம வந்து பார்க்கலாம். சீரானது அப்படின்னா வந்து மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும், குளிரும் இருக்கும். இந்த மாதிரியான தட்பவெப்ப நிலை தொடர்ந்து இங்கே மாறி மாறி இருந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா அப்படி நம்ம சொல்ல முடியாது. அதிகப்படியான வெயில் தொடர்ந்து இருக்கும், இல்லை அதிகப்படியான குளிர் தொடர்ந்து இருக்கும். அங்கே வந்து உயிரினங்கள் வாழ்வது சிரமமாக இருக்கும், தாவரங்கள் வளர்றதும் சிரமமாக இருக்கும். ஆனால் இந்தியா போன்ற நாடுகள் பார்த்திங்க அப்படின்னா சில நாடுகளில் எல்லா விதமான தாவரங்களும் வளருது, எல்லா விதமான மனிதர்களும் இங்கே வாழ முடியுது. அப்படிப்பட்ட நாடுகளில் முதன்மையானது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய இந்தியா, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு. அதனால் இங்கே முத முதல்ல உயிரினங்கள் தோன்றியதாக ஆய்வாளர்கள் குறிப்பிட்டாங்க.
ஆரம்ப
ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த குமரி கண்டத்தில் பாம்பு, பல்லி, பூரான் இந்த மாதிரியான ஒரு உயிரினங்கள் தான் வந்து தோன்றியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பெரும்பள்ளி இனமாக பார்க்கப்படக்கூடிய டைனோசரஸ் வரைக்கும் அப்படியே தொடர்ந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டே வந்திருக்கு. அதற்கு பிறகு தான் வந்து பறவை இனங்கள் தோன்றி அப்புறம் பாலூட்டி இனங்கள்லாம் வந்து தோன்றியிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு நாளில் நடந்துடல, பல கோடி ஆண்டுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு. இதுக்கு நடுவில் வந்து விண்வெளியிலிருந்து விழக்கூடிய விண்கற்கள் மூலமாக இங்கே பூமியில் பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ டைனோசரஸ் இனம்லாம் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு வந்து விண்வெளியில் நடக்கக்கூடிய மாற்றங்களும் அதே மாதிரி பூமியில் நடக்கக்கூடிய மாற்றங்களும் காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இப்படிப்பட்ட இந்த பாலூட்டி இனங்கள்லேருந்து அதுக்கப்புறம் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய இனங்கள், இந்த மாதிரி பலவிதமான இனங்கள்லாம் வந்து இந்த பூமியில் வந்து மாறி மாறி உருவாகிட்டே இருந்ததன் விளைவாக கிட்டத்தட்ட முந்நூறு, நானூறு, ஐநூறு அந்த மாதிரி கோடி ஆண்டுகள் இந்த பரிணாம வளர்ச்சி தொடர்ந்து நடந்ததனுடைய பயனாகத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த பூமியில் பார்க்கக்கூடிய பல லட்சம் உயிரினங்கள். அந்த ஏன் பல லட்சம் சொல்கிறேன்னா, கடல்லாம் போய் பார்த்திங்கன்னா அந்த மீன் வகைகள்லாம் பல லட்சம் வகைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பல லட்சம் வகையான உயிரினங்கள்லாம் இந்த பூமியில் வந்து தோன்றி இருக்குன்னு குரங்கினமாக தோன்றி மனிதனமாக பரிணாம வளர்ச்சி அடைந்த இந்த மனிதர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் இவங்களை வந்து பல பெயர்கள் இட்டு அழைச்சிருக்காங்க.
இப்படி சொல்கிறாங்க.
அதாவது நிரதர்கள், முதல்நிலை ஆஸ்திரேலியர்கள், அதே மாதிரி திராவிடர்கள், அதே மாதிரி ஆரியர்கள், இந்த மாதிரி பல பெயர்கள் இட்டு அழைக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம வரலாறு வரலாறு பூர்வமாக நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த நிரதர்கள் அப்படின்னா யார் அப்படின்னா ரொம்ப கருப்பாக இருப்பாங்க, குட்டையாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய தலை வடிவம், அவங்களுடைய மூக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகியதாக அமைஞ்சிருக்கும். இந்த நிரதர்கள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பழமையான இனத்தவராக வாழ்ந்திருக்காங்க நம்முடைய நாட்டில். அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா வேட்டையாடி வாழ்கிறது தான் வாழ்க்கை முறையாக இருந்திருக்கு. ஏன்னா அப்போது மலையும் மலை சார்ந்த இடங்களில் தான் மனித இனம் தோன்றி வளர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தண்ணியிலே வந்து அதிகமாக தாவரங்கள் வளர்ந்தது. உயிரினங்கள்லாம் வந்து கொஞ்சம் மலை உருவான பிறகு மலைப்பாங்கான இடங்களில் போயிட்டு வாழ ஆரம்பித்தனுடைய அந்த தொடர்ச்சியில் தான் வந்து மனிதர்களும் அந்த மாதிரி மலைப்பகுதியில் வாழ்ந்திருக்காங்க. அப்புறம் வேட்டையாடி வாழ்ந்திருக்கான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்த முதல்நிலை ஆத்திரியர்கள், ஆஸ்திரேலியர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்களும் அவங்களும் கருமை நிறம் கொண்டவர்களாக காலங்காலமாக அந்த கருமை நிறம் கொண்டவர்கள் தான் வந்து அதிகமாக வாழ்ந்திருக்காங்க. தலைமுடி கருப்பாக இருந்திருக்கு, மூக்கு கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கு, சுருள் முடி அந்த காலத்துலேருந்தே இருந்திருக்கு. அதே மாதிரி இவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது காட்டு வாழ்க்கை, மலை வாழ்க்கை, காட்டு வாழ்க்கையை தாண்டி இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயத்துக்கான அந்த தொழில் செஞ்சு பயிர் வளர்த்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கை முறை நோக்கி போனவங்களாக இருக்காங்க. அதற்கு அடுத்த கட்டமாக தான் வந்து திராவிடர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இனம். இவங்க கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தலை கொஞ்சம் நீட்டாகவும், அதே மாதிரி மூக்கு ரொம்ப சின்னதாகவும், கொஞ்சம் மாநிறம், அதாவது கருப்பு நிறத்துலேருந்து கொஞ்சம் மாறி மாநிறத்தோடு இருக்கக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. இவங்க அந்த மலை வாழ்க்கை, காட்டு வாழ்க்கை இதெல்லாம் தாண்டி எப்படி வந்து முதல்நிலை ஆஸ்திரேலியர்கள் மருத நிலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வயலும் வயல் சார்ந்த இடத்துல வந்து விவசாயம் பண்ணாங்களோ அதே மாதிரியான விவசாயத்தை தொடர்ந்து அதோட ஆடு மாடையும் சேர்த்து வளர்த்து இவங்க இன்னும் ஒரு நல்ல நாகரிக வளர்ச்சி மிக்க ஒரு மானிட இடமாக வந்து வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆரியர்கள் என்கிற இனம் வந்து வந்திருக்கு. இவங்க கொஞ்சம் உயரமாகவும் நீண்ட தலை, கொஞ்சம் நீளமான மூக்கு, நீளமான கண்கள், இந்த மாதிரி தோற்றத்தோடு வந்து இருந்திருக்காங்க. நிறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக, மாநிறமாகன்றதை விட இன்னும் கொஞ்சம் பொன்னிறமான நிறமுடையவர்களாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களும் இதே போல் நிறைய விவசாய தொழில் செஞ்சு அதுக்கப்புறம் நிறைய அவங்களுக்குள்ளேயே நிறைய பிரிப்பு முறைகள்லாம் கொண்டு வந்து இவங்களுடைய வாழ்க்கை சூழல் மாற்றம் அடைஞ்சு அதுக்கப்புறம் இவங்க பல இடங்களுக்கு குடி புகுந்து அங்கே இருக்கக்கூடிய சமூகங்களில் பல மாற்றங்களை உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த மனித இனத்துடைய அந்த வளர்ச்சி பார்த்திங்கன்னா அபரிவிதமானது. ஏன்னா சூரியன்லேருந்து தோன்றிய அந்த உலகம் ஒரு சின்ன துகளாக இருந்து படிப்படியாக வளர்ச்சி அடைந்து உயிரினங்கள் தோன்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகமாக மாறி இருக்குன்னா அது பிரம்மாண்டமான வளர்ச்சி. பல கோடி ஆண்டுகளாக நடந்த மாற்றங்களுடைய பயனாகத்தான் இந்த நிலப்பரப்பும் இன்றைக்கு வாழ்ந்திருக்கக்கூடிய மக்களும் நீங்களும் நானும் கூட வந்து இத்தகைய ஒரு மாற்றத்தை அடைஞ்சிருக்கோம். இந்த காணொலியில் நம்ம தொடர்ந்து நிறைய செய்திகளை வந்து பார்த்தோம். அதாவது தொல் பழங்காலத்துடைய வரலாற்றை முழுமையாக நம்ம சொல்லிட முடியாது அப்படின்னாலும் ஒரு சின்ன முயற்சியாக ஒரு சுருக்கமாக வந்து ஒரு வளர்ச்சி நிலையை தொடக்கத்திலிருந்து அதுக்கு பிற்பாடு உருவான வளர்ச்சி நிலைகளை நம்ம பார்த்தோம். இதெல்லாம் வந்து உண்மையாக அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணதாக நான் ஏற்கனவே சொன்னேன். நம்முடைய தமிழ்நாட்டில் கூட பார்த்திங்கன்னா பல பகுதிகளில் இது சார்ந்த ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்தது. குறிப்பாக வந்து பாண்டிச்சேரின்னு சொல்லக்கூடிய புதுச்சேரியில் திருவக்கரை அப்படின்ற இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஊரில் வந்து நிலத்தை தோண்டும் போது அங்கே பார்த்திங்கன்னா படிவு பாறைகள்லாம் வந்து இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து எடுத்து ஆராய்ச்சி பண்ணால் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மரம் வந்து படிவு பாறையாக மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு திருச்சிராப்பள்ளியில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து ஒரு மரம் பத்து கோடி ஆண்டுகளாக மண்ணுக்குள்ளே வந்து மரம் மக்கி போன ஒரு மரம் வந்து அப்படியே வந்து கல்லாக மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல இடங்களில் வந்து அகழ்வாய்வு செய்கிறது மூலமாக பல செய்திகள், ஆமாம் இதெல்லாம் உண்மையானது தான், அப்போது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே தாவரங்கள் இருந்திருக்குன்றது இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். படிவு பாறையாக மாறி இருக்குது, அது கல்லாக மாறி இருக்குது அப்படின்றத எடுத்து ஆய்வு பண்ணும்போது தான் தெரியுது இங்கெல்லாம் வந்து பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே தாவரங்கள் இருந்திருக்கு அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் விலங்குகளுடைய காலடி தடங்கள்லாம் வந்து நிறைய அகழ்வாய்வு செய்யும்போது கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. தமிழ்நாட்டிலே வந்து வேலூர் மாவட்டம் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், திருவ திருவள்ளூர் மாவட்டம் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளெலாம் பார்த்திங்க அப்படின்னா அங்கே நடந்த பல அகழ்வாய்வுகளில் பல தேடல்களில் மனித இனம், அதே மாதிரி அவங்களோட மாடு ஆடு போன்ற அதனுடைய காலடி தடங்கள்லாம் வந்து இருந்ததை சொல்கிறாங்க. இது மூலமாக இந்தியா, குறிப்பாக வந்து தமிழ்நாடு அப்படின்ற ஒன்று ஒரு சாதாரண நிலப்பரப்பெல்லாம் கிடையாது. ரொம்பவே முக்கியமாக சொல்லணும்னா பல்லாவரம் அப்படின்ற இடத்துல நடந்த பல அரிதான அரிதினும் அரிதான பொருட்களை தேடக்கூடிய அந்த தேடலில் நிறைய பொருட்கள் வந்து கிடச்சிருக்கு. அது மாதிரி நம்முடைய தமிழகம்ன்றது மிக பழமையான ஒரு நிலப்பரப்பு அப்படின்றதையும் இங்கே இருக்கக்கூடிய பல்லாவரத்தில் நடந்த அகழ்வாய்வுகள்லேயும் வந்து நிறைய செய்திகளை நம்முடைய தமிழக அரசே வந்து வெளியிட்டிருக்கு. கீழடியில் தொடர்ந்து ஆய்வுகள் நடந்துகிட்ருக்கு. சமீபத்தில் கீழடியில் நடந்த ஆய்வில் கிடைச்ச பொருட்களை வச்சு பார்க்கும்போது ஆமாம், இது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதர்கள் வாழ்ந்த நிலப்பரப்பு தான் சொல்லிட்டு மீண்டும் மீண்டுமாக உறுதி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த நிலப்பரப்பை தொல் பழங்காலம், அதாவது தொல் தமிழர்கள் வாழ்ந்த காலம் அப்படின்னு சொல்கிறதுல வந்து நிச்சயமாக தவறு கிடையாது. அதாவது தொல் பழங்காலத்து தமிழர்கள், மற்ற நாட்டவரை சொல்கிறதோடு நம்ம வந்து நிச்சயமாக வந்து மகிழ்ச்சியோடு சொல்லிக்கலாம். நாங்கள்லாம் பழங்குடிகள், அதாவது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்களுடைய இனம் தோன்றிவிட்டது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடின்னு சொல்கிறதுல தவறு எதுவும் கிடையாது. அதுக்கான சான்றாதாரங்கள்லாம் வந்து நம்மக்கிட்ட ஏகப்பட்டது இருக்குது. வெறுமனே இலக்கியங்கள் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட ஆதாரங்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றத நாம் நிச்சயமாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இன்னொருத்தர் நம்ம கேலியோ கிண்டலோ பண்ணுறாங்க, சும்மா பாட்டு பாடி சொல்லிட்டு போகிறீங்க அப்படின்னு யாராவது கேலி கிண்டல் பண்ணாங்கன்னா இந்த தகவல்கள்லாம் சொல்லி நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லலாம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்ற மாதிரி நீங்கள் தலை நிமிர்ந்து இந்த உலகத்தின் மிகப்பெரிய மரபுமிக்க ஒரு மாந்தர் இனம் அப்படின்றத நீங்கள் தைரியமாக சொல்லிக்கலாம். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னொரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த தமிழக வரலாறும் பண்பாடும் சார்ந்த நிறைய காணொளிகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அடுத்ததாக பழைய கற்காலம் சார்ந்த காணொளிக்காக காத்திருங்கள். நன்றி.